You can now make online payments to Central Environment Authority via GovPay. போதை <laughs> பொருள் திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்கள் என்பன தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினரை மட்டுமல்லாமல் இந்த நாட்டின் பொருளாதாரத்தையும் பாதிக்கின்ற ஒரு செயற்பாடாகத்தான் பார்க்கப்படுகின்றது உண்மையாக இந்த அரசானது போதைப்பொருள் ஒழிக்கின்ற விஷயத்திலும் திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களை தடுப்பதிலும் தங்களது செயற்பாடை முன்னோக்கி நகர்த்திக் கொண்டிருப்பது பாராட்டுக்குரிய ஒரு விடயம் இந்த நாட்டிலே தற்பொழுது பல துப்பாக்கி சூடுகள் கொலைகள் என்பன நடந்து கொண்டேதான் இருக்கின்றன இந்த நாடு என்ற ரீதியிலே மக்கள் என்ற ரீதியிலே நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த கொட்டு செயல்களை இந்த போதைப் பொருள் கடத்துபவர்களை சரியான முறையிலே தண்டிக்க வேண்டியவர்களாயிருக்கின்றோம் கடுமையான தண்டனைகளை கொடுத்து கடுமையான திட்டங்களை போட்டு இந்த போதைப் பொருள் பாவனையை போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்டவர்களை அதனோடு சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளை தகுந்த தண்டனையை கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்த அரசுக்கு இருக்கின்றது அதனை சரிவர செய்ய வேண்டும் அதற்குரிய சகலவிதமான ஒத்துழைப்பையும் ஒத்தாசையும் நிச்சயமாக நாங்கள் வழங்குவோம் இரண்டாயிரத்தி ஒன்பது ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு வடகிழக்கிலே அந்த பாவனை என்பது ஒரு சதவீதம் கூட இருக்கவில்லை சிறந்த ஒரு நிர்வாக கட்டமைப்பை ஏற்படுத்தி வடகிழக்கிலே இருந்த வாழுகின்ற ஒவ்வொரு மக்களும் அந்த போதைப் பொருள் பாவனைக்கு எதிராக அவர்கள் செயற்பட்டிருந்தார்கள் அப்படி சரியான சட்டத்திட்டங்களை போட்டு இந்த நாட்டிலே அந்த போதைப் பொருள் பாவனையை நிறுத்த வேண்டிய கடமை பொறுப்பு இருக்கின்றது அது மட்டுமல்ல அண்மையிலே கூட அண்மையிலே கூட எங்களது சரத் கூட ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார் அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்திலே சரண வெள்ளைக்கொடியோடு சரணடைந்த மக்கள் பொதுமக்கள் விடுதலை புலியினரை சவேந்திர சில்வா அவர்களின் அனுமதியோடு அவர்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள் என்று அதனோடு சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள் அந்த நேரத்திலே இருந்த ராணுவத்துக்குரிய செயலாளாக இருந்த கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள் இன்று யுத்தம் நடந்து முடிந்த பின் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இத்தவரை அதற்கான நியாயம் என்பது இன்னும் தமிழ் மக்களுக்கு கிடைக்காமலா தான் இருக்கின்றது விசேடமாக இந்த காரணங்களுக்காகத்தான் ஒரு ராணுவ தளபதியே இந்த நாட்டின் ராணுவ தளபதியே சொல்லி இருக்கின்றார் அந்த ராணுவ அதிகாரிகள் ஏனைய அரசியல்வாதிகளோடு சேர்ந்து தமிழ் மக்கள் இறுதி சொத்துலே கொல்லப்பட்டிருக்கிறார் என்று அவர்களுக்கான விசாரணையை கடந்த அரசாங்கமும் செய்யவில்லை இந்த அரசாங்கம் செய்யவில்லை அதனால் தான் நாங்கள் கேட்கின்றோம் உள்நாட்டு பொறிமுறை என்பதிலே தன் மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கின்றார்கள் அதற்குத்தான் தான் நாங்கள் கேட்கின்றோம் சர்வதேச விசாரணையை கோருகின்றோம் இந்த சர்வதேச விசாரணையின் நபர்களை இதோடு சம்பந்தப்பட்ட எத்தனையோ ராணுவ அதிகாரிகள் இருக்கின்றார்கள் அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள் இவர்களை கண்டிக்க வேண்டும் என்றால் இவர்கள் குற்றமிழைத்தவர்களை நாங்கள் தண்டிக்க வேண்டும் என்றால் உள்நாட்டு பொறிமுறை மூலம் அது சாத்தியப்படாது இந்த இடத்தில் தெளிவாக கூற விரும்புகிறேன் அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் சொல்லுகின்றோம் சர்வதேச விசாரணையை நாங்கள் இந்த கோர வேண்டியவர்களாக இருக்கின்றோம் நடந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இந்த அரசு வருகின்ற பொழுது இந்த அரசு சொன்னது ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்வோம் அவர்கள் பிடித்து விழுப்புலை போடுவோம் என்று சொன்னது ஆனால் இத்தவரை அதற்கான அந்த நியாயம் அந்த மக்கள் இழந்த உயிருக்கு இழப்புக்கு இன்ன நியாயம் இல்லாமல் இருக்கின்றது ஏனென்றால் அது சம்பந்தப்பட்டவர்கள் சில ராணுவ அதிகாரிகள் இருக்கின்றார்கள் அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள் அவர்களை தண்டித்தால் இந்த நாடு அடையும் என்ற பயம் இந்த அரசுக்கு இருக்கின்றது ஆகவே இந்த அரசு சரியாக செயற்பட வேண்டும் என்றால் இந்த அரசு சரியான குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும் என்றால் இந்த அரசு அதற்கு கவனம் எடுக்க வேண்டும் அதன் அடிப்படையிலே இந்த அரசு இதனை செய்யும் என்றால் கடந்த கால அரசு எப்படி மற்ற அரசுகள் இருந்ததோ அதே போலதான் இந்த அரசையும் நாங்கள் கணக்கிடுவோம் ஆகவே இந்த அரசு அதற்கான நியாயமான தண்டனை உரியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டு விடைபெறுகின்றேன்